Hello all, welcome to Priya's பார்வை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆக்டர் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான கன்க்ளூஷனை நான் இப்போவே சொல்கிறேன். ஒரு ஆக்டர் மட்டும் இல்லை, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அதுக்கான குவாலிஃபிகேஷனாக நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறது, மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணமும் தமிழ்நாட்டை ஃபார்வேர்டாக கொண்டு போகணுன்ற விஷனும் இருந்தால் போதும். இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த கருணாஸ்க்கு thank பண்ணிவிட்டு வாங்க வீடியோ போகலாம்.
சொல்லலாம் ப்ரோ. இந்த ஒரு கேள்வி கேட்டுருவாங்க கண்டிப்பா. ரொம்ப நாளா என் மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு அவர்கிட்ட கேட்கணும்னு.
திடீர்னு ஏன் சார் அரசியல் ஆசை வந்துச்சுன்னு கேட்கணும். இவ்வளோ வருஷமாக இருந்தீங்கல்ல இண்டஸ்ட்ரியில், எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது இல்லை. இந்த ஒரு 25 வருஷமாக இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன அநியாயம்லாம் நடந்திருக்கு. என்றைக்குமே குரல் கொடுக்காத நீங்கள், எதுக்குமே தலையிடாத நீங்கள், இன்னைக்கு திடீர்னு இந்த என்ன எதனால உருவாச்சு?
ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ இந்த நீட் சம்பந்தப்பட்ட அனிதா அவங்க அப்பெல்லாம் ஒரு நேரடியா போவாங்க.
எல்லாமே இப்போதானே, இது எல்லாமே இப்போதான், இப்போதானேங்க, இது எல்லாமே இப்போதானே, எல்லாமே இப்போதானே.
அது ஒரு 3-4 வருஷமா ஓரளவுக்கு வராருல்ல சார் வெளியில. சரி சரி, ஓகே.
இப்போ ரஜினி சார் கூட தான் அரசியலுக்கு வந்தார், அதுக்கு தான் நம்ம கேட்டோம்.
விஜய் திடீர்னு ஏன் அரசியலுக்கு வந்தாருன்னு கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்க, கேளுங்க. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. உங்களோட பையன் 2010லேயே நடிக்க வந்தார். அப்போ யாருமே எந்த கேள்வியுமே கேட்கல. கென் கருணாஸ்க்கு நடிக்க தெரியுமா தெரியாதா, பாட்டு பாட தெரியுமா தெரியாதா, யாருமே கேட்கல. ஃப்யூச்சரில் அவர் பாட்டில் அவரோட வேலையை பண்ணார். அசுரன் ஒரு படம் வந்தது, ஹிட் ஆச்சு, அவருக்கும் நல்ல பேர் கிடைச்சிது. மக்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் கரெக்டாக இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம்.
இப்போ இதே அம்மா வந்து இதே தலைவான ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இப்போ இடையூறாக இருந்துச்சு. ரைட் the time to ரூல என்னமோன்னு ஒரு வாசகம், Time to lead, நேரம் வரும் பொழுது தலைமை ஏற்பேன்னு ஏதோ ஒன்று சொல்லும் பொழுது அவர் எங்கே தலைமை என்ன பண்ணார்?
Time to lead. ம்
அப்போ இதே கொடநாடுக்கு அம்மா சந்திக்கிறதுக்கு போனார்.
ம்.
அவருக்கு அங்கே உள்ள கூட அவங்க வந்து அவரை சந்திக்க கூட இல்லை.
ஆமாம், விஜயை சந்திக்க விடலை, அது விஜய்க்கு அசிங்கம் நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு விஜய்க்கு அசிங்கமாக நான் நினைக்கல. ஒரு படத்தோட டைட்டிலுக்கு கீழே இருக்கிற கேப்ஷன் இருந்தால் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல விஜய்க்கு எந்த அசிங்கமும் கிடையாது. விஜய்க்கு அதில் பெருமை தான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அதுக்கு ஒன்று சொல்கிறேன். விஜய் இளைய தளபதியாக இருக்கும் போது தளபதியாக இருந்தவர் ஸ்டாலின். விஜய் தளபதியாகும் போதும் தளபதியாக இருந்தவர் ஸ்டாலின். ஆனால் ஸ்டாலின் அதுக்காக எந்த சண்டையும் போடல, எந்த ப்ரெஷரும் கொடுக்கல, எந்த இதுவும் பண்ணலை. ஏன்னா அவர் தளபதின்ற டைட்டிலுக்கு ஆசைப்படுறவர் கிடையாது. அவருக்கு முதலமைச்சர்ன்ற டைட்டில் ஒன்று இருக்குது, அதை நோக்கி அதுக்கு உழைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் இந்த தளபதின்ற சின்ன டைட்டிலுக்காகலாம் ஆசைப்படக்கூடாது. அப்படி தான் இருக்கணும் அரசியல்.
அரசியல் என்பது அவ்வளவு எளிமையானது அல்ல.
நிறைய அரசியல்வாதிங்க ரீசண்டாக இப்போ இதை சொல்கிறீங்க, விஜய் எம்ஜிஆர் கிடையாது, விஜய் எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியாது, அரசியல் ஒரு சூறாவளி அப்படின்ட்டு. இங்கே யாரும் சர்வை பண்ணுறதுக்காக வரல அரசியலுக்கு. அரசியலுன்ற பேரில் ஒரு சேவை செய்கிறதுக்காக வராங்க. ஸோ வருங்கால இளைஞர்களை நம்ம கை கொடுத்து கூப்பிடணுமே தவிர யாரையுமே தட்டி விடக்கூடாது. நல்ல சேவை மனசு உள்ள யார் வந்தாலும் அரசியலுக்கு welcome பண்ணுவோம். நல்ல தமிழகத்தை உருவாக்குவோம். Thank you.